இந்தியா டுடே நடத்தின கான்க்ளேவ்ல பேசக்கூடிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள், இந்த எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் இந்த ஸ்கீமை முற்றிலுமாக அகற்றினதுக்கு பதிலாக இதை உச்சநீதிமன்றம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகவே கொண்டு வந்த ஸ்கீமு. முன்பெல்லாம் அரசியல் கட்சிக்கு ஒரு கார்பரேட்டோ அல்லது தனிநபரோ நன்கொடை கொடுத்தாங்க அப்படின்னா நேரடியாக வந்து கொடுப்பாங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்து 1100 ரூபாய் ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுப்பாரு அப்படின்னா அதில் 100 ரூபாயை மட்டும் பேங்க்ல வர வச்சுட்டு 1000 ரூபாயை தங்களுடைய பாக்கெட்டில் போட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க அரசியல் கட்சி. ஆனால் இந்த எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறமா 1100 ரூபாயும் நீங்கள் பேங்க் சேனல் வழியாக தான் போடக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் இந்த ஸ்கீம் கருப்பு பணத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். எனவே இந்த ஸ்கீமை உச்சநீதிமன்றம் சட்டவிரோதம்னு சொல்லி ரத்து பண்ணாமல் இது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அமித்ஷா. அமித்ஷா சொல்வதை போலவே இந்த ஸ்கீம் என்பது கருப்பு பணத்தை ஒழிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கருப்பு பணத்தை ஊக்குவிக்கக்கூடிய வேலையில் அதிகமான சம்பவங்கள் இந்த ஸ்கீமில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா இந்த ஸ்கீம், அதாவது எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் வருவதற்கு முன்பெல்லாம் கார்ப்பரேட் வந்து எப்படி தெரியுமா டொனேஷன் கொடுக்கணும்? ஒரு கார்ப்பரேட் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துடைய லாபம் இருக்குல்ல, அந்த லாபத்தில் 7.5% மட்டும்தான் அந்த கார்ப்பரேட் என்பது பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நன்கொடையாக கொடுக்கணும். அதாவது நான் சொல்கிறது வருமானம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு வருமானம் என்பது நிறைய வரலாம், ஆனால் அதில் லாபம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த லாபத்தில் 7.5% மேலே நீங்கள் நன்கொடையை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல் வந்து எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீமுக்கு முன்னாடி எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் இருந்துச்சு. ஆனால் இந்த எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீமை கொண்டு வந்தோடனே இந்த bjp என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 7.5% மேலே கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குல்ல, இந்த ரூலை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அமெண்ட்மெண்ட் பண்ணுவதன் மூலமாக எல்லா நிறுவனங்களுமே எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த பாண்டு மூலமாக பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு காசை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க பாஜக. இதை தான் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தன்னுடைய பிப்ரவரி 15ஆம் தேதியான தீர்ப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்பெல்லாம் லாஸ்ல இயங்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் நன்கொடை கொடுக்க முடியாத சூழல் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் சட்டத்தை அமெண்ட் பண்ணதுனால லாஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட உங்களுக்கு கோடிக்கணக்கில் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இன்னைக்கு நிதி கொடுக்கக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ பாஜக 7.5% அதிகமாக நிதி கொடுக்கக்கூடாது அப்படின்ற விதியை தளர்த்தின பின்பு பார்த்தீங்க அப்படின்னா சில லட்சங்கள் முதலீடு போட்டு ஒரு நிறுவனங்களை உருவாக்குறாங்கல்ல, அந்த நிறுவனங்கள்லாம் ஆரம்பித்த 3 மாசத்திலேயே பல கோடி ரூபாயை பாண்டை வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அமித்ஷா சொல்வதை போல எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்த ஸ்கீமா இருந்தா லாஸ்ல இயங்கக்கூடிய கம்பெனி அல்லது சில லட்சங்களே முதலீடு போட கம்பெனி எப்படி கொஞ்ச காலத்திலேயே பல கோடிக்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்க முடியும்? இப்படி கொடுத்த பல்வேறு லிஸ்ட்டுகளை நம்ம எடுத்திருக்கோம். இதில் அமித்ஷாவை முதல்ல அம்பலப்படுத்துவர் யார் தெரியுமா? நம்ம அம்பானி தான். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இந்த எலக்ட்ரோ பாண்டை வாங்கினவர்களோட லிஸ்ட்டில் அம்பானியோ அதானி பேரோ இல்லை அப்படின்றது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்பட்டுச்சு. ஆனால் அம்பானியோட கம்பெனிகள் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. இதை நம்ம தேடி எடுத்திருக்கோம். இதில் முதல் 5 இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குயிக் சப்ளை செயின் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குங்க. இந்த நிறுவனம் எங்கேருந்து செயல்படுது தெரியுமா? Navi Mumbai Dhirubhai Ambani knowledge city அப்படின்ற அட்ரஸ்லேருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 2020லேருந்து 2021 வெறும் 21.76 கோடி ரூபாய் தான் லாபமாக சம்பாரிச்சிருக்கு. ஆனால் இந்த நிறுவனம் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எலக்ட்ரோ பாண்டு எவ்வளோ தெரியுமா வாங்கி கொடுத்துருக்குறாங்க? 410 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படிங்க 21 கோடி ரூபாய்க்கு லாபம் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அதே காலகட்டத்தில் 410 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்க முடியும்? அது மட்டும் கிடையாது, அம்பானியோட இன்னொரு நிறுவனமான ஹனிவெல் ப்ராப்பர்ட்டி பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனமுமே 30 கோடி ரூபாய் எலக்ட்ரோ பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அம்பானியோ இந்த ரெண்டு நிறுவனமே என்னுடைய நிறுவனம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறாரு. அவருடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? ரிலையன்ஸுடைய சபார்டினேட் நிறுவனமாக இந்த குயிக் சப்ளை செயின் நிறுவனத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த பேரில் நிறுவனமே இல்லை அப்படின்னு சொல்லி அம்பானி தரப்பு மறுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த குயிக் சப்ளை செயினுடைய 3 டைரக்டர்கள் யார் தெரியுமா? இந்த 3 டைரக்டர்களுமே அம்பானியோடைய வெவ்வேறு நிறுவனங்கள் இருக்கும்ல, ரிலையன்ஸ்லேயே நிறைய நிறுவனங்கள் இருக்கும்ல, அந்த நிறுவனங்களுக்கு கூடுதல் டைரக்டராக இருக்கிறாங்க. அதே போல தான் அந்த ஹனிவெல் ப்ராப்பர்ட்டி பிரைவேட் லிமிடெடுடைய நிறுவனத்துடைய டைரக்டர்களுமே அம்பானியோடைய மற்ற நிறுவனங்களில் டைரக்டராக இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அம்பானி தன்னுடைய நிறுவனமே இது இல்லைன்றார்ல, அப்படி இல்லை அப்படின்னா இந்த நிறுவனத்துடைய டைரக்டர் ஏன் ரிலையன்ஸுடைய மற்ற நிறுவனத்துடைய டைரக்டராக இருக்கணும்? ஏன் இந்த நிறுவனம் திருபாய் அம்பானியோடைய அட்ரஸ்லேருந்து இயங்கணும்? இந்த கேள்விக்கெல்லாம் அம்பானி கிட்ட பதில் இல்லை. அப்போ அமித்ஷா சொல்வதை போல இந்த எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்த ஸ்கீம் அப்படின்னா ரிலையன்ஸ் நிறுவனம் என்ன பண்ணியிருக்கணும்? நேரடியாக தங்களுடைய நிறுவனத்தின் பேரிலேயே இந்த 440 கோடி ரூபாயை கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க? யாருக்குமே தெரியாத பேரை ரெண்டு நிறுவனத்தை வச்சு லாபமே சம்பாதிக்காத அந்த நிறுவனத்தின் மூலமாக இவ்வளவு கோடி ரூபாயை எலக்ட்ரோ பாண்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நெக்ஸ்ட் ஜி டிவைசஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு நிறுவனம், இன்ஃபோடெல் பிசினஸ் சொல்யூஷன், இந்த ரெண்டு நிறுவனத்திற்கும் ஓனராக இருப்பவர் சுரேந்தர் லூனியா அப்படின்றவர். இந்த சுரேந்தர் லூனியா என்பவர் அம்பானியோட பினாமி அப்படின்னு சொல்லி பொதுமக்களால் அறியப்பட்டு வராரு. நமக்கெல்லாம் தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு என்டிடிவியுடைய மொத்த பங்குகளையுமே அதானி வாங்கினார். இந்த என்டிடிவி பங்குல பிசிபிஎல் அப்படின்ற நிறுவனம் தான் 29% பங்குகளை வச்சிருந்துச்சு. இந்த 29% பங்குகளை தான் அதானி வாங்கினார். இந்த பிசிபிஎல் உடைய டைரக்டராக இருந்தவர் தான் இந்த சுரேந்தர் பூனியா. சரி, அதுக்கும் அம்பானிக்கு என்னங்க சம்மந்தம்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த விசிபிஎல் என்பது ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு கீழே செயல்பட்ட ஒரு நிறுவனம் தான். எலக்ட்ரோ பாண்டு வந்ததுக்கு அப்புறம் அம்பானி தன்னுடைய நிறுவனத்தின் மூலமாக பணத்தை கொடுக்காம இது போன்ற நிறுவனங்கள் மூலமாக பல கோடி ரூபாயை எலக்ட்ரோ பாண்டு கொடுத்துருக்காரு அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும்.
வெறும் அம்பானி மட்டும் கிடையாதுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கம்மியான முதலீட்டை போட்டு அதிகமான தொகைக்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு 9 நிறுவனங்களோட பட்டியலை நம்ம எடுத்திருக்கோம். அவசியம் இந்த பட்டியலை நீங்கள் கேட்கணும். அதில் முதல் பட்டியல் என்ன அப்படின்னா, T Sarks infra developers private limited மற்றும் T Sark overseas education consultancy private limited. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் 2023 வெறும் 1 லட்சம் முதலீட்டோட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த நிறுவனம் எலக்ட்ரோ பாண்ட் எவ்வளோக்கு தெரியுமா வாங்கியிருக்கிறாங்க? வெறும் 2 மாதத்தில், அதாவது இந்த நிறுவனம் ஆரம்பித்து 2 மாதத்தில் 7.5 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படிங்க 1 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரெண்டு நிறுவனமும் 7.5 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கியிருக்க முடியும்? சரி, இது ஒரு நிறுவனமா? ரெண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏப்ரல் 2023ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் பஞ்சாரா ஹில்ஸ் அப்படின்ற பகுதியில் வெறும் 10 லட்சம் முதலீட்டோட வசவி அவென்யூஸ் LLP அப்படின்ற ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்ட 3 மாதத்திலேயே 5 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோல் பாண்டை வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது வெறும் 10 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பித்து வெறும் 3 மாதத்தில் 5 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி முடியும்? சரி, மூன்றாவது கம்பெனி ஆகஸ்ட் 2020ஆம் ஆண்டு வெறும் 5 லட்ச ரூபா முதலீட்டில் ஹைதராபாத்தில் அதே பாஞ்சரா ஹில்ஸ் அட்ரஸில் Aparna farms and estates LLP அப்படின்ற நிறுவனம் துவங்கப்படுதுங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் 2023 மட்டும் 30 கோடி ரூபாய் எலக்ட்ரோ பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதாவது 5 லட்ச ரூபா மதிப்பில் ஆரம்பித்த இந்த நிறுவனம் 30 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை கொடுத்துருக்குறாங்க. சரி, நாலாவது கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2021ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் வெறும் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள அஸ்கூஸ் லாஜிஸ்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் வந்து துவங்கப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஜூலை 2023 ஜனவரி 2024 வரைக்கும் 16 கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த நிறுவனம் என்பது வெறும் 1.5 கோடி ரூபாயில் ஆரம்பிக்கப்படுது. ஆரம்பிக்கப்பட்ட 2 ஆண்டுகளில் 16 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை எப்படி வாங்கியிருக்க முடியும்? சரி, அஞ்சாவது நிறுவனம் ஆகஸ்ட் 2019ஆம் ஆண்டு தெலுங்கானாவில் வெறும் 8 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் ராஜ புஷ்பா அசட்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் ஏப்ரல் 2022 5 கோடி ரூபாய்க்கு பாண்டை கொடுத்துருக்குறாங்க. அதாவது 8 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் 5 கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சரி, ஆறாவது நிறுவனம் மே 2020ஆம் ஆண்டு மும்பையில் வெறும் 10 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்படுற நிறுவனம் தான் யுவான் ட்ரேடிங் அண்ட் கன்சல்டன்சி அப்படின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் அக்டோபர் நவம்பர் 2023 மட்டும் 5 கோடி ரூபாய்க்கு பாண்டை கொடுக்குறாங்க. அதாவது வெறும் 10 லட்சம் முதலீட்டில் ஆரம்பிக்கப்படுற இந்த நிறுவனம் 3 வருஷத்தில் 5 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை கொடுத்துருக்கிறது எப்படி? சரி, ஏழாவது நிறுவனம் மே மாதம் 2013ஆம் ஆண்டு வெறும் 1 லட்சம் முதலீட்டில் அகமதாபாத்தில் சோஃபால் கோயால் ரியாலிட்டி லிமிடெட் அப்படின்ற ஒரு நிறுவனம் துவங்கப்படுதுங்க. இந்த நிறுவனம் நவம்பர் 2023 மட்டும் 35 கோடி ரூபாயை டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. வெறும் 1 லட்சம் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் 35 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை டொனேஷனாக கொடுத்துருக்குறாங்க. சரி, எட்டாவது நிறுவனம் 2007ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மும்பையில் 1 லட்சம் ரூபாய் முதலீட்டில் சாந்தர் கமர்ஷியல் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் துவங்கப்படுது. இந்த நிறுவனம் ஏப்ரல் 2021 மட்டும் 20 கோடிக்கு பாண்டை வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது 1 லட்சம் ரூபாய் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் 20 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரோ பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த நிறுவனத்துடைய டைரக்டர் இருக்கார்ல, இந்த டைரக்டர் என்பவர் பல்வேறு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 30 நிறுவனங்களுக்கு டைரக்டராக இருக்கிறார். அப்போது இந்த 30 நிறுவனங்களில் ஏதாவது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் இந்த நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாயை எலக்ட்ரோ பாண்டாக வாங்கி கொடுத்துருக்கிறாங்களா என்ற சந்தேகம் இன்றைக்கி எழாமல்ல. லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நிறுவனம் 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தானேல வெறும் 1 லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் Jai Bharat technical service private limited. இந்த நிறுவனம் 2019 மே மாதம் மட்டும் 10.5 கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதாவது 1 லட்சம் ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் 10.5 கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த 9 நிறுவனங்கள் மட்டும் கிடையாதுங்க. இந்த 9 நிறுவனங்களைப் போலவே கம்மியான முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட 6 நிறுவனங்கள் 5 முதல் 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரல் பாண்டை வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன் அமித்ஷாட்ட, நீங்கள் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் இந்த திட்டத்தையே நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்கிறீங்க. ஆனால் நடந்த அந்த பட்டியலெல்லாம் வச்சு பார்க்கும்போது அம்பானி தன்னுடைய ரிலையன்ஸ் கம்பெனி மூலமாக பணத்தை கொடுத்துருந்தார் அப்படின்னா கருப்பு பணத்தை ஒழிக்கக்கூடிய திட்டம்னு சொல்லலாம். ஆனால் அவர் குயிக் சப்ளை செயின்ற நிறுவனத்தின் மூலமாக கொடுத்துருக்கிறாரு, ஹனிவல் அப்படின்ற நிறுவனத்தின் மூலமாக கொடுத்துருக்கிறாரு, அவருடைய பினாமி என்று பொதுமக்களால் சொல்லக்கூடிய சுரேந்தர் லூனியா நிறுவனத்தின் மூலமாக கொடுத்துருக்கிறார் அப்படின்ற தகவல் எல்லாம் இந்த பட்டியலில் இன்றைக்கி பொதுமக்களால் பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் கிடையாது, இந்த அம்பானியை தொடர்ந்து 9 நிறுவனங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது எலக்ட்ரோ பாண்டு ஸ்கீமுக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெறும் ஆரம்பித்த 2 மாதத்தில் 3 மாதத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பாண்டை இவங்க வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எப்படிங்க கொடுக்க முடியும்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நிறுவனம் என்பது ஆரம்பிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் லாபத்தில் 7.5% மேலே பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷனாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதான ரூல்ஸாக இருந்துச்சு. அதை இவங்க எடுத்த பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன நிறுவனங்களை செல் கம்பெனிகளை பயன்படுத்தி பல கோடி ரூபாயை இந்த கம்பெனிகள் மூலமாகவே பாண்டா வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதுங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த நவம்பர் 2023 சுப்ரீம் கோர்ட்டில் எலக்ட்ரோ பாண்டு குறித்த அந்த வழக்கு நடந்துச்சு. இந்த வழக்கில் ஜஸ்டிஸ் கவாய் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார் தெரியுமா? 100 கோடி ரூபாய் வச்சிருக்கிற ஒரு ஆள் 100 பேரை கூப்பிட்டு ஆளுக்கு 1 கோடி ரூபாய் பாண்டை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் சொல்லலாம்ல, அப்படி தானங்க இந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுமே என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் டோனார் என்பவர் நேரடியாக பாண்டை வாங்கவே தேவையில்லை, அவர் யாராவது ஒருவர் மூலமாக பாண்டை வாங்கலாம், அவர் வந்து பர்ச்சேசர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அப்போ பேங்க்கிட்ட பர்ச்சேசரோடைய டீட்டெயில் மட்டும்தான் இருக்குமே தவிர உண்மையிலே இந்த பணத்தை கொடுத்த டோனாரோடைய டீட்டெயில் என்பது பேங்க்குள்ளேயே வராது. அப்போ பேங்க்கில் தங்களுடைய பணத்தை வரவு வைக்காமையே இந்த டோனார் என்பவர் பர்ச்சேசர் மூலமாக பல கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்க முடியும். இந்த பர்ச்சேசருக்கும் இவ்வளோ ரூபாய் எப்படி வந்துச்சு அப்படின்ற பின்புலத்தையுமே ஆய்வு செய்ய முடியாத நிலை இந்த எலக்ட்ரோ பாண்டில் இருக்குது. அதனால் இது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி அப்போவே பேசியிருக்கிறாரு தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள். அப்போ தலைமை நீதிபதியுடைய வாதம் படியும் ஜஸ்டிஸ் கவாய் அவர்களுடைய வாதம் படியும் ஒரு டோனார், அப்போ நானே இருக்கேன் அப்படின்னா என்னுடைய நிறுவனத்தின் சார்பாக நேரடியாக வாங்காமல் ஒரு நஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை கூப்பிட்டு அந்த நிறுவனத்தின் சார்பாக பல கோடி ரூபாயை பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் உருவாக்கியிருக்கு. அப்போது எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீம் என்பது பெரு நிறுவனங்கள் தங்களுடைய பணத்தை கணக்கில் வரவு வைக்காமல் செல் நிறுவனங்கள் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு தங்களுடைய பணத்தை ஒயிட்டாக்கக்கூடிய வேலை தான் இந்த electoral bond ஸ்கீம் என்பதை இதுலேருந்தே நம்மளால் புரிஞ்சுக்கலாம். இந்த பட்டியலை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. எல்லா நிறுவனங்களுமே எலக்ட்ரல் பாண்டுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டு பல கோடி ரூபாயை பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த ஸ்கீமில் கருப்பு பணம் மட்டும்தான் விளையாடி இருக்கு. ஆனால் நம்ம அமித்ஷா என்ன சொல்கிறாரு, கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக இந்த திட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறாரு, தலைமை நீதிபதி சந்திரசூட் இப்படி உத்தரவே போட்டிருக்க கூடாது, இது நல்ல திட்டம், இதை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் வேணால் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதிக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் எலக்ட்ரோ பாண்ட் தீர்ப்பு வரும்போது எந்த பாஜக தலைவரும் வாயை திறக்கவே இல்லைங்க. ஆனால் இந்த பட்டியல் எல்லாம் வெளியாகி இந்த பட்டியலை வச்சு பாஜகவை பொதுமக்கள் அம்பலப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே இந்த பாண்டு நல்ல பாண்டு நல்ல ஸ்கீமு அப்படின்னு சொன்னால் நிர்மலா சீதாராமன்லேருந்து அமித்ஷா வரைக்கும் இன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பாஜக கொண்டு வந்த இந்த கருப்பு பண புழக்க சட்டத்தை தடை செஞ்ச சந்திரசூட் அவர்களுக்கு 1000 நன்றிகள் சொல்லலாம். நன்றி.